உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின தலையீத்து 4 பல் கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. நல்ல ஒரு தரமான ஷோ குவாலிட்டியான பசுங்க. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. நல்ல ஒரு அமைதியான குணங்க. நல்ல ஒரு தெளிவான பசு, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான பசுங்க. உடல் அமைப்புலாம் பார்த்திங்கன்னா இரட்டை உடல் அமைப்பு, திமிழமைப்பு பார்த்திங்கன்னா உச்சி திமிழமைப்பு நல்ல ஒரு இரட்டை திமிழமைப்போட கொம்பமைப்பு நல்ல ஒரு உச்சி கொம்பமைப்பாக நல்ல ஒரு தெளிவான பசுவாக இருக்குங்க. உடல் அமைப்புலாம் நல்ல ஒரு பெருவெட்டான பசுவாக இருக்குங்க. தலையீத்தில் நல்ல ஒரு அமைப்பில் நல்ல ஒரு தெளிவான பசுங்க. கன்றும் பார்த்திங்கன்னா கிடேரி கன்றோடு இருக்குங்க. நல்ல ஒரு இரட்டை உடல்வாகில் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் பசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. பசுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைதிங்க. யார் வேணாலும் பிடிக்கலாங்க, யார் வேணாலும் பால் கறக்கலாம், யார் வேணாலும் கை வச்சு நீவலாங்க. எந்த ஒரு உடல் கூச்சம் எதுவும் கிடையாது. வேத்தாட்களை பார்த்து மிரளும் தன்மை அது மாதிரி எதுவும் கிடையாது. நல்ல ஒரு அமைதியான குணத்தில் இருக்குங்க பசு. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.